மகரம்-2025 புத்தாண்டு ராசி பலன்கள். மகரம். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகள் வாங்குவதில் ஈடுபாடு அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனத்துடன் இருக்க வேண்டும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். வீடு மனைகளை விருப்பத்திற்கு ஏற்றவாறு மாற்றி அமைப்பீர்கள். வாழ்க்கை துணைவருடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். செய்கின்ற முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு வித்தியாசமான வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் புதிய நபர்களின் வருகையால் மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாகும். கேளிக்கை மற்றும் சிற்றின்பம் தொடர்பான விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். பொருளாதார விஷயங்களில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் படிப்படியாக குறையும். தாய்மாமன் வழி உறவுகளிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. ஆரோக்கியம். ஆரோக்கியம் சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். உடற்பயிற்சி செயல்களில் ஆர்வம் உண்டாகும். கொழுப்பு சார்ந்த உணவுகளை குறைத்து கொள்ளவும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. பெண்கள். பெண்களுக்கு மனதளவில் இருந்து வந்த தயக்க உணர்வுகள் குறையும். பாகப்பிரிவினை விஷயங்களில் பொறுமை காக்கவும். மனதில் நினைத்த எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான தருணங்கள் உண்டாகும். குழந்தைகளிடத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் மறையும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படவும். வாழ்க்கை துணையுடன் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். அணிகலன் தொடர்பான பொருட்கள் மீது ஆர்வமும் ஆசையும் அதிகரிக்கும். மாணவர்கள். மாணவர்களுக்கு கல்வி பணியில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். முதுகலை கல்வியில் அலட்சியமின்றி செயல்படவும். பெரியோர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அரசு வகையில் சில உதவிகள் கிடைக்கும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். உயர்கல்வி தொடர்பான உதவிகள் சிலருக்கு சாதகமாக அமையும். உத்தியோகஸ்தர்கள். உத்தியோகத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லவும். சக ஊழியர்கள் இடத்தில் பலதரப்பட்ட விஷயங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு முன்பு நபரின் தன்மை அறிந்து செயல்படவும். உங்கள் மீதான நம்பிக்கையில் ஏற்ற இரக்கமான சூழல் உண்டாகும். சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். உயர் அதிகாரிகளுடன் இருந்து வந்த வேறுபாடுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பணி மாற்றம் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது அவசியமாகும். வியாபாரிகள். கூட்டாளிகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப கருத்துகளை அனுசரித்து கூறுவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டிக் கொடுத்து செயல்படுவது சாதகமான சூழலை உருவாக்கும். வாகன உதிரிப்பாகங்கள் தொடர்பான வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். விவசாயம் தொடர்பான விஷயங்களில் தகுந்த ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. சிறு மற்றும் குறுந்தொழில் சார்ந்த முயற்சிகளில் சாதகமான பலன்கள் அமையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த தனவரவுகள் சிலருக்கு கிடைக்கும். கலைஞர்கள். கலைத் துறைகளில் புதிய வியூகங்களை செயல்படுத்தும் போது ஆலோசனை பெற்று முடிவு செய்யவும். திறமைக்கான பாராட்டுக்கள் கிடைக்கும். துறை சார்ந்த புரிதலும் அனுபவமும் பிறக்கும். தோற்றத்தில் மாற்றங்கள் காணப்படும். ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். குளிர்ச்சியான பொருட்களை கையாள்வதில் கவனம் வேண்டும். எதிர்பார்த்திருந்த கடன் சார்ந்த உதவிகள் காலதாமதமாக கிடைக்கும்.
அரசியல்வாதிகள் புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகள் மூலம் ஆதாயகரமான சூழல் ஏற்படும். செய்கின்ற முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றங்களையும் உயர்வையும் பெறுவீர்கள். கட்சி நிமித்தமான பயணம் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். செயல்பாடுகளில் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். வழிபட வேண்டிய தெய்வம் பாலசுப்பிரமணியர். குறிப்பு: இவையாவும் பொது பலன்களாகும்.